மொழி அடிப்படையில் தலித்துகளை ஒருபோதும் பாகுபடுத்தக் கூடாது. இந்தியா முழுவதும் அன்டச்சபிலிட்டி, டிஸ்கிரிமினேஷன், தீண்டாமைங்கிறது தான், பாகுபாடுங்கிறது தான் ஒரே அளவுகோல். இந்திய அளவில் ஒருங்கிணைஞ்சு நின்று போராடினாதான் இதுக்கு தீர்வு காண முடியும். தமிழ்நாடு அளவில் ஒருங்கிணைஞ்சு போராடிதான் தீர்வு காண முடியாது. தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் வளர்ச்சி அடைந்த குட்டி முதலாளிகளின் கோஷம். குட்டி முதலாளிகளா யார் இருப்பான்? தலித்துகளா இருப்பான். பஸ் ஓனரா யார் இருப்பான்? மில் ஓனரா யார் இருப்பான்? பெரிய வணிகரா யார் இருப்பான்? வர்த்தகரா யார் இருப்பான்? கான்ட்ராக்டரா யார் இருப்பான்? யாராவது தலித் இருக்கிறான் அதுல? அவர்களுடைய வணிக நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த மாதிரியான முழக்கங்களை அவங்க முன்வைக்கிறாங்கன்னு அன்னைக்கு ஒரு இடதுசாரி பார்வையில் இருந்து நான் விமர்சனம் வைத்து விட்டு வெளியே வந்தேன். இது குட்டி முதலாளிகளின் கோஷம். அப்படி என்றால் அம்பேத்கர் பார்வையில் சாதி இந்துக்களின் கோஷம் சொன்னேன். அன்னைக்கு கருணா மனோகரன் வீட்டில் நடந்த விவாதத்தில் இந்தியா முழுவதும் தலித்துகளை தலித்து தான் பார்க்கணும், ஷெட்யூல் காஸ்ட் தான் பார்க்கணும், அப்படிதான் ஒருங்கிணைக்கணும். மொழி அடிப்படையில், மாநில அடிப்படையில், பிராந்திய அடிப்படையில், உணவு அடிப்படையில் மக்களை பாகுபடுத்தக்கூடாது. இந்த பார்வை எனக்கு அப்ப இருந்தே உண்டு.